Talk with Ravi.
வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளே. வள்ளுவன் அழகாக சொல்லுவான், தோன்றில் புகழோடு தோன்றுக அகுதிலார் தோன்றலில் தோன்றாமை நன்று. இசைக்கு பேர் போன ஊரென்றால் அது இசை பாரம்பரியம் மிக்க இணுவையூர் என்றால் அது மிகையல்ல. ஏனென்றால் எங்களுக்கு எடுத்தெடுப்பிலே கற்பக வல்லினின் பொற்பதங்கள் என்ற பாடலை காலத்தால் அழியாத ஒரு பாடலாக நமக்கு தந்தவர் இணுவையூர் வீரமணி ஐயா அவர்கள். அந்த மண்ணிலே மலர்ந்து இசையோடு வளர்ந்து இன்று இசை சக்கரவர்த்தியாக உலகெங்கும் உலா வருகின்ற அன்பு சகோதரர், அருமை தம்பி, எங்கள் அன்புக்குரிய கஜ ஜெயன் பரராஜ சேகரம் அவர்களை நாங்கள் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். இனிய மாலை வணக்கம் உங்களுக்கு.
வணக்கம் ரவி அண்ணா. இந்த கலையகத்தில் வந்து உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி.
நன்றி. எங்களுக்கும் தான் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. சரி, நான் ஆரம்பத்தில் சொன்னது போல இணுவையூர் என்றால் அது ஒரு இசை பாரம்பரியமிக்க பல இசைவாணர்களை உருவாக்கிய மண். எத்தனை வயதிலிருந்து நீங்கள் இந்த இசைத்துறை, அதாவது நீங்கள் இப்பொழுது மிருதங்க வித்துவானாக பரிணமித்திருக்கிறீர்கள், இந்த மிருதங்கத்துக்கும் உங்களுக்குமான தொடர்பு எத்தனை ஆண்டு காலமாக இருக்கிறது?
நான் இந்த மிருதங்க இசையை பதினோரு வயசுல பயில ஆரம்பித்தேன்.
ஓ,
கலாசூரியர் காப்பா சின்னராசா அவர்கள், அவர் இப்போது
அமர்ராகிவிட்டார்,
அமரராகிவிட்டார். அதுக்கு முன்னம் எனக்கு சின்ன வயசுல ஆர்வம் என்று சொல்லி எங்களுடைய அம்மா அப்பா தான் அதை ஓ ஏண்டா எங்களோட ஊர் வந்து தமிழ் வித்துவான்கள், பெரிய பெரிய தமிழ் வித்துவான்கள், தட்சணா தட்சணாமூர்த்தி அவர்கள், தமிழ் மேத சின்ராசா அவர்கள், அவர்களெல்லாம் இணுவில் இணுவிலை சேர்ந்தவர்கள்.
கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த ஆரம்பத்தில் சொன்னேன், நிச்சயமா சின்ராசா
கோயில்களும் அதே மாதிரி தான்,
சுத்தி முழுக்க கோயில்,
திரும்பின இடமெல்லாம் கோயில் இருக்குது.
அதாவது சைவமும் தமிழும் தலை தோங்கிய ஒரு ஊர் என்றால் அது இணுவையூர் தான்.
இணுவையூர் உலக பெருமஞ்சம் இருக்கிறதும் இணுவில் கந்தசுவாமி கோயில்.
அது உலகத்துக்கே தெரியும். அங்கதான்
ஸோ அப்படி நிறைய இசை கலைஞர்கள்,
இசைவாணர்கள்.
வாணர்கள், நிறைய பண்டிதர், தமிழ் பண்டிதர் எல்லாம் உருவான ஊர். விவசாயம், அதுக்கு மண்ணும் அதுதான், விவசாயமும்
ஆ இருக்கா மண்ணம்பலையில
விடையில
மண் பற்றும் இசை பற்றும் நிறைந்த ஊர்.
சேர்ந்த ஊர் இணுவையூர் என்பதில் நான் பெருமை கொள்கிறேன்.
நிச்சயமாக.
ஸோ பதினோரு வயசுல காப்பா சின்னராசா அவர்களிடம் இணுவில் கந்தசாமி கோயில் பக்கத்தில் இளந்தொண்டர் சபை என்ற இடத்துல இசை பயில ஆரம்பித்தேன். வந்து இங்கே கனடா புலம்பெயர்ந்த வந்த பிறகு டாக்டர் கௌரிசங்கர் பாலச்சந்திரன் மிருதங்க வித்துவான் அவர்களிடம் பயின்றேன். இந்த அவ அவட்ட குரு சங்கீத கலாநிதி திருவாரூர் பக்தவசலம் அவர்களிடம் சென்று பயில்வதற்கான வாய்ப்பு கிட இருந்தது.
அதாவது குட்டுப்பட்ட மோதிர கையால் குட்டுப்பட போகணும்னு உங்களுடைய ஆசிரியர் குருவே பெரிய வித்துவான். அவர் பின்னால் பக்தவத்சலம் அவர்கள் ஒரு உண்மையிலே இந்த துறைக்கு ஒரு வழிகாட்டி அல்ல ஒரு கலங்கரை விளக்கம்னு சொல்லலாம். பல்லாயிரக்கணக்கான மாணவ செல்வங்களை உருவாக்கிய பெருமைக்குரியவர்.
ஸோ அவர்கிட்டையும் கற்பதற்கான வாய்ப்புகள் கிடைத்தது. ஸோ அப்படிதான் இந்த இசை பயணம் தொட வாய்ந்தது. நிறைய கச்சேரிகள் வாசிச்சிருக்கிறேன்.
ஆனால் நான் நினைக்கிறேன் கஜன், உங்களை கஜன் சொல்ல தானே கஜன், இப்பொழுது உங்களுக்கு அமோக வரவேற்பு வெளியிடங்களில் இருக்கு, அதாவது அமெரிக்கா போன்ற நாடுகளில் ஏராளம் இருப்பதாக அறிகிறேன். அதை பற்றி சொல்லுங்கள்.
ஓம், அமெரிக்காவில் எங்கட நிறைய நிறைய டான்ஸ் அரங்கேற்றங்கள் எல்லாம் நிறைய போய் வாசிச்சுட்டு வர்றேன். அதை விட எங்களை விட வேற்று இனத்தவர்களுக்கு எங்களோட கலைமையில் இருக்கிற ஆர்வம் ஆர்வம் பிரமிக்கத்தக்கதாக இருக்கிறது.
இசையின்பால் ஒரு ஈடுபாடு.
இப்போ நிறைய யூனிவர்சிட்டி வழியாக போய் அங்கே வாசிக்கிறதும் லெக்சர் டெமான்ஸ்ட்ரேஷன் மாதிரி அந்த அங்கத்தை நல்ல விரிவுரையாளர்களுடன் சேர்ந்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிறைய கிடைத்தது. இப்போ கிட்டடியில் யூனிவர்சிட்டி ஆஃப் சிக்காகோவில் ஒரு ஒரு மாதம் சாரி ஒரு கிழமை நின்று அங்கே லெக்சர் டெமான்ஸ்ட்ரேஷன் ப்ரோக்ராம்ஸ் செய்யக்கூடிய வாய்ப்பு.
யாரோட இணைந்து செய்தீர்கள்?
ப்ரொஃபஸர் ஹரிகிருஷ்ணன், ப்ரொஃபஸர் தேவேஷ் த சினாஜி என்று சொல்லி அவங்க இருக்காங்க.
ஹரி
அவங்களோட சேர்ந்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தது.
வாய்ப்பு.
Yale University, University of Philadelphia, University of Seattle, அப்படி அப்படி நிறைய யூனிவர்சிட்டி வழியாக போய் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது.
இப்போ அப்போ அங்காலதான் நீங்கள் எப்படி வரவேற்பு இருக்கிறது உங்களுக்கு ஒரு இளங்கலைஞராக?
அம்மா நிறைய வரவேற்பு இருக்கு. அவர்கள் அவர்கள் இதை பிரமிப்பாக பார்க்கிறார்கள். இந்த எங்களோட வாத்தியங்கள், எங்களோட வாத்திய இசைகள் எல்லாம் நிறைய கேள்விகள் கேட்பார்கள்.
வாத்திய இசையை
எப்படி எப்படி இது செய்கிறது, எப்படி இதெல்லாம் வாசிக்கிறீங்க, எப்படி அவங்களுக்கு இருக்கிற ஆர்வம் அது எங்களுக்கு கிடைத்த சொத்துன்னு நான் நினைக்கிறேன்.
நான் இது யாரையும் குறை சொல்வதற்காக சொல்லலை. பொதுவாக பார்வையிலே பார்த்தால் ஒரு மகா வித்துவான் ஒரு கச்சேரி செய்தார். இந்த வித்துவானுக்கு அளிக்கப்படுகின்ற அந்த அந்த கடைசி முடியேக எல்லாருக்கும் பண்ணால போத்து கொடுக்காத ஒரு பாரம்பரிய வழக்காயிட்டு அந்த சபையில வைத்து ஒருவரை இனம் கண்டு இவர் இப்படிப்பட்டவர் என்று சொல்வது சற்று குறைவாக இருக்கும்.
ஆ
நீங்கள் சொல்ல போல வேற்று மொழி பேசுகின்றவர்கள், வேற்று மதம் சார்ந்தவர்கள், இன மத மொழிகளை கடந்து இசை எல்லோருக்கும் இசையால் வசமாக இதயம் இது.
ம்.
அப்படி இசையால் எல்லோருடையும் வசப்படுத்தி இருக்கிறீர்கள். அதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அடுத்து நீங்கள் இந்த துறையில நீங்கள் சொன்ன பதினோரு வயதிலே நீங்கள் இந்த துறைக்கு வந்து விட்டீர்கள். இப்பொழுது பல அரங்கேற்றங்களையும் கண்டுவிட்டீர்கள். உங்களுடைய எதிர்கால திட்டம் ஏதாவது இருக்கிறதா? இந்த இசைத்துறை சார்ந்து ஏதாவது திட்டங்கள் இருக்கிறதா? எதிர்காலத்தில் ஒரு பெரிய கல்லூரி அமைக்க வேண்டும், பல மாணவர்களுக்கு இந்த இசை கற்றுக் கொடுக்க வேண்டும், அப்படி ஏதாவது?
ஆஹ் நிறைய இப்ப மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு எல்லாம் இ- இருந்தது. இப்போ இந்த கோவிட் காலங்கள், இந்த வேலைப்பாடு காலங்களாக மற்றது இப்படி நிறைய அஹ், ம- செல்ல வேண்டியதால அந்த ஒழுங்கான டைம்களுக்கு இப்போ ஸ்டூடெண்ட்ஸை வச்சுட்டு சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமைப்பாடு இருக்குது.
வெளிநாடு செல்ல வேண்டியிருப்பதனால
அதால கொஞ்சம் சற்று காலம் அஹ், பொது அந்த அஹ்,
கொஞ்சம் தள்ளி போயிருக்கு தள்ளி போயிருக்கு.
தள்ளி போயிருக்கு.
சரி கஜன், மிருதங்கத்திலே நீங்கள் மானசீக குருவாக, நீங்கள் நல்ல முறையான குருக்களும் கல்வி பெறுகிறீர்கள். குருவில்லா கல்விபால், குருதான் எல்லாத்துக்கும் வேணும். அந்த மானசீகமாக நீங்கள் ஒரு ஆளை இவர்தான் ஒரு அருமையான குரு என்று எண்ணி பின்பற்றியவர் இருக்கிறார், யாராவது இருக்கிறார்? இல்லை, இணுவில் நீங்கள் சொன்னது போல இணுவில் என்றால் தவிலுக்கும் பேர் போனவர்கள் வாழ்ந்த மண் என்ன, அதற்கென்று புத்திர பதித்த மண் அப்படி இருக்கிறதா?
எங்கட பக்தவசலம் சார் தான் அங்க நாங்க என்ன குருகுல வாசம்னு சொல்லுவாங்க. அப்ப அங்கேயே அங்கேயே தங்கியிருந்தது.
அங்கே போய் தங்கியிருந்து படிக்கிறார்.
அவர் இங்க ட்ராவல் பண்ணிக்கல ஜேசுதாஸ் கச்சேரி அப்படி இப்படின்னு சொல்லி அவரெல்லாம் ட்ராவல் டிவி சங்கரநாராயணன் சார் அப்படியான பெரிய அஹ், குருகள் வரைக்கும் அவரோட சேர்ந்து அமெரிக்காவோ அமெரிக்காவோ இடங்கள்ல அவருடைய போய் திரிகிறது. தெரிஞ்ச குருகுல வாசம்னு சொன்னா தெரியாது இங்க இப்ப அது அறிவில்லாம.
அது அறிவு இல்லாமலே போயிட்டுது.
ஆனா இப்பவும் அங்க இந்தியாவுல அவர் அதை கொஞ்சம் இப்பவும் இருக்குது, அவர்கிட்ட இருக்குது.
கீப் அப் பண்ணி வச்சுக்கணும்
ஆம், குருகுல வாசம்னா நாங்க ஒழும்பி அவ அவள் போக வர சொல்லிக் கொடுக்கணும், அங்கேயே இருப்போம். அப்ப இதுக்குன்னு சொல்லி கிளாஸ் டைம்னு சொல்லி ஃபிக்ஸா இருக்காது.
இருக்காது. அதுக்கு ஒரு எண்ணம் வந்தாலும் கூப்பிடுங்க.
அவருக்கு எப்ப டைம் இருக்குதா என்ன ஏதாவது டக்குன்னு மைண்ட்ல கிடைச்சோன்னா ஓ, இது சொல்லு, இல்லை எங்கேயாவது யூஎஸ்ல எங்கேயாவது ஹோட்டல் இருக்குன்னா இப்படி ஒழும்பினோன்னா ஹோட்டலில் பெட்ரூம்லேயே நான் சொல்ல இந்த இந்த கோர்வை இந்த இந்த ஞாபகம் வந்துருது சொல்லு, இதை நான் பாடம் பாடம் பண்ணி வை. இப்படி தான் எங்களோட கிளாஸ்கள் இருக்கும். ஒன் அண்ட் ஒன் இப்படி இருந்து மிருதங்க சொல்லி கொடுத்தா தான் இது இல்லைன்னு இல்லை.
ஆ,
இப்படி ஒழுமையாக அவங்களுக்கு எல்லா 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 பணிவிடையும் செய்யத்தான் வேணும். அதால நிறைய லேர்ன் பண்றோம். அப்படி மரியாதை கொடுக்கறது, எல்லாம் எப்படி மரியாதை கொடுக்கறது.
அது முக்கியம்.
எங்களுக்கு முந்தியெல்லாம் இப்ப எல்லாம் இப்ப ரெண்டு பேர் கதைச்சிட்டு கேட்கல, ஒரு உதாரணத்துக்கு நாங்கள் இடையில கிராஸ் பண்ணினா அது ஒரு மரியாதை குறைவு. அதெல்லாம் இல்ல, அப்படியெல்லாம் அவங்களெல்லாம் பார்ப்பாங்க. நாங்கள் பின்னால நடக்கிறது, நடந்து போகணும், இதெல்லாம் அவங்கள்ட்ட இருக்கைக்குள்ளே எப்படி இருக்கு.
அதான் ஒரு பாரம்பரியம் என்றால் தான் உண்மை கஜன், உண்மையில.
நடைமுறை நடைமுறை சாத்தியமா இருக்கும். அது எப்படின்னு சொல்லி அதில் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எப்படி அவங்க மற்ற கலைஞரோட பழகுறாங்க, எப்படி இளமாக்களோட எப்படி பழகுறாங்க, அந்த அந்த இதுகளெல்லாம் நுணுக்கங்கள் மாதிரி அது அவங்களோட இருக்கைக்குள்ள நிறைய லேர்ன் பண்ணலாம், நிறைய லேர்ன் பண்ணலாம்.
சரி, ஒரு வார்த்தை சொன்னீங்க, கோர்வை அப்படியா சொன்னீங்க?
ஓ
ஓ, கோர்வை உங்களுக்கு திருநெல்வேலி மனதில் வந்தோன்னு சொன்னீங்க. எங்களுக்காக ஒரு கோர்வை சொல்லுங்க பாப்போம்.
கோர்வை, ஓகே ஓகே. ஒரு ஒரு திஸ்ரம் திஸ்ர நடையில ஒரு கோர்வை உண்டு. இது எங்களோட வாத்தியார் நடையில வாசிக்கிறது. திஸ்ர நடையில ஒரு சின்ன ஒரு கோர்வை உண்டு. தக்கிட்டு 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 தகதின்னதா தி கே ட தும் தகதின்னதா தி கே ட தும் தகதின்னதா தி கே ட தும் தகிடதா தி கே ட தும் தகிடதா தி கே ட தும் தகிடதா தி கே ட தும் தகதா தி கே ட கொம் தகதா தி கே ட கொம் தகதா தி கே ட கொம் த தும் ததி கிட்டகதா தும் ததி கிட்டகதா தும் ததி கிட்டக தகதின்னதா தி கே ட தும் தகதின்னதா தி கே ட தும் தகதின்னதா தி கே ட தும் தகிடதா தி கே ட தும் தகிடதா தி கே ட தும் தகிடதா தி கே ட தும் தகதா தி கே ட கொம் தகதா தி கே ட தும் தகதா தி கே ட தும் த தும் ததி கிட்டகதா தும் ததி கிட்டகதா தும் ததி கிட்டக தகதின்னதா தி கே ட தும் தகதின்னதா தி கே ட தும் தகதின்னதா தி கே ட தும் தகிடதா தி கே ட தும் தகிடதா தி கே ட தும் தகிடதா தி கே ட தும் தகதா தி கே ட தும் தகதா தி கே ட தும் தகதா தி கே ட தும் த தும் ததி கிட்டகதா தும் ததி கிட்டகதா தும் ததி கிட்டகதா.
சா அருமை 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 அருமை. நீங்கள் சொல்லுகிற பொழுது எனக்கு மிருதங்கம் கேட்டது போல இருக்கு. உண்மையாக அருமை அருமை.
அருமை, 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 அருமை. இந்த துறையில இன்னும் நீங்கள் பரிணமிக்க வேண்டும், இன்னும் பெரும் சிறப்புகள் எல்லாம் நீங்கள் பெற வேண்டும். இப்பொழுது கொஞ்சம் வீட்டை பற்றி பார்ப்போம். ஏன்னா பொதுவாக இசைக்கலைஞர்களுக்கு ஒரு பெரிய துர்ப்பாக்கியமான விஷயம் இருக்கிறது. நடைமுறையில் நான் பார்த்த சில சாட்சிகளை வச்சு சொல்றேன். எங்களை விட்டு ஒருவர் வருவார், இளம் வயசு, கிட்டாரை தூக்கி கொண்டு வருவார்.
ஆ ஆ
அவர் இருந்தது யாழ்ப்பாணத்தில், நாங்கள் நல்லூரில், அவர் கொழும்புத்துறையில்.
சரி.
காலையில் வந்துடுவார் ஏழு ஏழரை மணிக்கு. என்னடா வீட்டில் கிட்டாரை தூக்கணும்னு மனுஷி தொடங்கினான் தொடங்கிட்டான். என்னையோடு துட்டு துட்டுன்னு பேசி அங்கே ஒரு ஒரு சிங்க தண்டை கூட அவரால் முடியாது.
ஆ
அந்த தாகம், ஏக்கம், தவிப்பு எங்களை வீட்டில் வந்து எங்களை வீட்டில் அம்மாலேருந்து எல்லாரும் சுற்றி அவரை சுற்றி வந்து ஐயோ ஒரு பாட்டு பாடணும்னு கேட்போம்.
ஆ
அதுக்காகவே எங்களை வீட்டை வந்து அப்படி கலைஞருடைய வாழ்க்கையில் அது பெரிய துர்ப்பாக்கியமான நிலை.
ம்
உங்களை வீட்டில் பதினோரு வயதிலேயே உங்களை இனங்கண்டு தாயார், தாயாரில் அது ஒரு தனி சிறப்பு இருக்கிறது.
ஓ
இந்த இடத்துல சொல்லாமோ எங்களுடைய டைரக்டர் ஏற்றுக்கொள்வார் தெரியாது. நான் நன்றாக படம் தருவேன்.
ஆ
நான் ஒரு படம் கீறி ஸ்கெட்ச் ஆடுண்டு கொழும்பில் பதினையாயிரம் ரூபாய்க்கு அப்போ இப்போ ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முதல் நான் மூன்று வயதிலே ஒரு படம் கீறினேன், அணில் ஒன்று பழம் என்பதை போல.
ஓகே ம்
அதை பார்த்துவிட்டு என்னுடைய தாயார் விய வியந்து மகிழ்ந்து எல்லோருக்கும் கொண்டே காட்டிட்ட பிள்ளை ஒன்று படத்தை பாருங்கள்.
ம்
அது எனக்கு ஒரு ஆர்வத்தை தூண்ட நான் ஓவியத்தின்பால் ஈர்க்கப்பட்டேன்.
ம்
அதே போல் உங்களுடைய தாயார் உங்களை இனம் கண்டிருக்கின்றார். வீட்டிலே எப்படி வரவேற்பு இருந்தது, அதற்கு பின்னாலே தாய்க்கு பின் தாரம் என்பார்கள். உங்களுடைய இல்லாளுடைய அனுசரணை எப்படி இருக்கிறது, பங்களிப்பு. இது நீங்கள் ரெண்டு பேருக்கும் நன்றி சொல்லுகின்ற ஒரு சந்தர்ப்பம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
எங்கட ஆ அது நன்றி சொல்லி நன்றி நிறையா சொல்ல வேணும் என்னென்னு சொன்னால். ஆனால் இப்போ முதல்ல அது எங்களை இதுக்கு இது ஒரு ஒரு எங்களோட வாத்தியாரே ஒரு இதாக சொல்லுவார். இது அந்த இடத்துல அவர் சொல்றதெல்லாம் இது எகெயின் அவங்களோட இருக்கைக்கெல்லாம் இந்த கதையிலெல்லாம் வருது. ஒரு நாளைக்கு நீங்கள் சாதகம் பண்ணலையேண்டா உங்களுக்கு தெரியுமா? ஒரு கிழமைக்கு நீங்க சாதகம் பண்ணலையேண்டா உங்களோட கூட வாசிக்கிற கலைஞர்களுக்கு தெரியுமா அவர் சாதகம் பண்ணலையேண்டு? ஒரு மாசத்துக்கு நீங்கள் பிராக்டிஸ் பண்ணலேண்டா ஊருக்கே தெரியும் என்றார். சரி, அதே மாதிரி ஸோ முதல்ல எங்கட அம்மாக்கள் இது என்ன முந்தி அப்போ எனக்கு ஊரில் அதுக்கு இது இப்போ திருப்பி அது பேக் இந்த பதினோரு வயசு அந்த நிலைமையில அப்போ அப்போவே மிருதங்கம் வாங்குறேன்டா அப்போ அங்கத்தை காசுக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய், அது இப்போ வந்து அங்கே பெரிய காசு.
காசு
அப்படி இருக்கல அந்த மிருதங்கம் வாங்குவதற்கே வசதி குறைவாக இருக்கல. இளந்தொண்டர் சபையிலேயே நான் விடிய பள்ளிக்கூடம் போகிறதுக்கு முன்னால் விடிய அஞ்சரை மணி கந்தசாமி கோயிலில் மணி முதல் கேட்கும். அந்த அஞ்சரை மணி மணி கேட்டோடனே அங்கே போவேன் இளந்தொண்டர் சபைக்கு. அங்கே போய் இளந்தொண்டர் சபையில தான் அங்கே கிளாஸ் நடக்கிற மிருதங்கத்தை எடுத்து வாசிப்பேன். அதுக்கு நான் இந்த இந்த டைம்ல நன்றி சொல்ல வேண்டியது பரமேஸ்வரன். நான் பரமேஸ்வரன் நவரத்னா அண்ணா சொல்லி ஒரு இளந்தொண்டர் சபை அவர்லாம் சொல்லுவார், எனக்கு மிருதங்கம் இல்லைன்னா இங்கே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுன்னு சொல்லி எனக்கு வந்து அவர் காலமாக கோவில் கும்பிடைக்கல அதை திறந்து விடுவார் இளந்தொண்டர் சபையை. நான் போயிருந்து ப்ராக்டிஸ் பண்ணுவேன். அதுக்கு பிறகு வந்து தான் பள்ளிக்கூடத்துக்கு சைக்கிள் எடுத்துட்டு போன காலம் வந்து.
இங்கே இப்போ அதே மாதிரி தான் இங்கே வந்தாலும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலைன்னு சொன்னால் வாத்தியங்கள் முதல் எல்லாத்தையும் விட இந்த வாத்தியம் சொல்லு வாத்தியத்தை நீங்கள் குழந்தை மாதிரி பார்க்கணும். நீங்கள் இதெல்லாம் தோல் வாத்தியங்கள், இந்த குளிர்களுக்கு இதற்கு இங்கே வெயிலும் இல்லை பெருசா. அப்போ அதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் அதை நீங்கள் எடுத்து ஒவ்வொரு ஒரு வாத்தியமாக பார்க்க இல்லைன்னு சொன்னால் அது சிரமம். அது சொல் சொல் வழி கேட்காது.
பராமரிப்பு முக்கியம்,
அது சொல் வழி கேட்கணும்னு சொன்னால் நாங்களும் அதை அதே மாதிரி பராமரிக்க வேண்டும்.
பராமரிக்க வேண்டும்.
ஸோ நான் திருமணத்துக்கு முன்னே என் ஒய்ஃபோட முதல் இதண்டேக்கல அதுதான் இப்படி தான் மிருதங்கம் வந்து தெரியும், தெரிஞ்சு படிக்கத்தான் நான் சம்பந்தம் இதண்டு தான் பேசி செய்தது தான். அப்போ முதல்ல அவனோட கதை கேட்கலையே சொல்லிட்டாங்க.
அவங்க வந்து சங்கீதத்தில் ஈடுபாடு இருப்பா
ஓ ஈடுபாடு விருப்பம் கேட்க வேணும் இதன்னு ஒன்று சொல்லி. ஸோ அப்போ அதால் அந்த சப்போர்ட் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இதில் சேர்ந்த நாங்கள் வெளியூரில் போட்டு வரைக்கல கொள்ளைக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வேணும்.
நிச்சயமா இல்லை,
இப்போ இல்லைன்னு சொன்னால் கஷ்டம்தான்.
கஷ்டம்.
ஸோ அதால் நிறைய துணைவியார்
உங்களை ரெண்டு பக்கத்திலும் உங்களுக்கு பரிபூர்ண சம்மதம் இருக்கும்.
பரிபூர்ண சம்மதம் இருக்கிறது.
அப்படி நீங்கள் பரிபூர்ணமான கலைஞராக உங்கள் முன்னால் இருக்கிறீர்கள்.
இல்லைன்னு சொன்னால் இதில் நாங்கள் வெற்றி பெறுவது கஷ்டம்.
நிச்சயமாக நடக்காது, நிச்சயமாக. சரி கஜன், நாங்கள் இப்பொழுது உங்களை ஒரு குறுகிய கால லெவலிலே எடுத்திருக்கிறோம். மீண்டும் ஒரு ஊருக்கு செல்லலாம். ஏனென்றால் இடையில யாரும் மறக்க முடியாது. யாழ்ப்பாணத்தில் குறிப்பாக சொல்வாங்க, ஒவ்வொரு ஊருக்குன்னு ஒரு பேர் இருக்கும்.
ஓ ஓ
உரும்பிராய் என்றால் அதுக்குன்னு ஒரு பேர் இருக்கும். அப்படி ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒரு பேரும் மகத்துவமும் மகிமையும் இருக்கும். இணுவில் என்றால் அது பக்தியும் தமிழும் பக்தியும் நிறைந்த ஊர்.
ஆமாம்.
அதுக்கு அந்த அந்த கந்தசாமி கோயில் ஒரு காரணம், அதை சுற்றி வாழ்ந்த இசைக்கலைஞர்கள் வாத்திய கலைஞர்கள் காரணம்.
ம் ம்
இப்படி ஒரு கலை ததும்பி தவதும்பி இருந்த ஒரு மண்ணில் தவழ்ந்து வளர்ந்து இன்றைக்கு ஒரு பெரிய கலைஞராக இருக்கிறீர்கள். நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும் என்று விரும்பினார் யார் யாருக்கெல்லாம் நன்றி சொல்வீர்கள்?
அதான் நான் நிறைய பேருக்கு நன்றி சொல்லலாம். முதல் என்ற முதல் குரு மிருதங்க வித்துவான் திரு காப்பா சின்னராசா அவர்கள். அது அவர் தான் என்ன அவர் கொடுத்தவர்.
ஆரம்பத்தில் அடியெடுத்து கொடுத்த
அவரும் என்ன பார்த்தது ஒரு என் தண்டை பிள்ளை மாதிரி தான். நான் கனடா வழிக்கிட போ போறேன்னு சொன்னோன்னே நான் நல்லா வருத்த மன வருத்தப்பட்டவர். அதை விட அதை முதல்ல சொன்னேன், அந்த இணுவில் கந்த சபையில் இளந்தொண்டர் சபையில் எனக்கு இளந்தொண்டர் சபை இடையில காலமையில திறந்து விட்டவர் நாவண்ணா நவரத்னம் பரமேஸ்வரன் அவர்கள்.
திறந்து விட்டார்.
முப்பது வருஷத்துக்கு பிறகு நான் இப்போ ஊருக்கு போனேன். போய் போன போது என் கச்சேரி அங்கே வைக்கணும் என்று சொல்லி இணுவில்ல வச்சது.
ஆ, அதுக்கு அவர் வந்தவரா?
அவர் தான் அரேஞ்ச் பண்ணது.
ஓ,
ஒரு கச்சேரி இதண்டு வைக்கணும்னு சொல்லி ஒரு ஒரு கச்சேரி ஒன்று அங்கே வாசிச்சுட்டு தான் வந்தது. அது வாசிக்காமல் போக இயலாதுன்னு சொல்லி இதண்டது. அது
எப்படி மகிழ்ச்சி அடைந்திருப்பார் அவர்.
சரியான பொறுப்பு. பெரிய கலைஞர்கள் சின்ராசா அவர்களோட ம மகன் சுதாகரன் அவர்கள், ரவி ரவி ரவினா, மற்றது புண்ணியமூர்த்தி பெரிய தவில் வித்துவான், மற்றது கோவிந்தசாமி அவற்ற மகன் மாக்கையா, எல்லாரும் வந்திருந்தார்கள் கச்சேரி பார்க்கறதுக்கு.
சூப்பர் ரவிகரன்,
எல்லாத்திலும் விட திரு ஆர் திருமுருகன் அவர்களும் வந்திருந்தார் கச்சேரி பார்க்கறதுக்கு.
ஆ அதாவது இப்போ உலகெங்கும் வந்து திருக்குறளுக்கு உயிர் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஆறு திருமுருகன் சைவம் தமிழும் தொண்டு ஆற்றுகின்றவர்.
எஸ், அவர் தான் ஆசியுரை தொடக்கி வச்சுட்டு போனார். அவரும் வந்திருந்தார்.
சரி, ஆகவே நாங்கள் உங்களிடம் இதுவரை பேசியதில் எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. ஒரு நிறைந்த கலைஞனை என்னென்று அவர்கள் சொல்வார்கள், நிறைகுடம் தழும்பாது. இதே இன்டர்வியூ நாங்கள் கொஞ்சம் இப்போதான் பழகி கொண்டு வரல, அது நான் வெளுத்தறிஞன் நான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நல்ல நிறைகுடம் ஆரம்பத்தில் சொன்னேன். இது இந்த கல்வி, இந்த அறிவாற்றல் உங்களுக்கு உங்களுடைய குரு மூலம் குருகுலத்திலே பெற்றுக் கொண்டிருக்கிறார். தன்னை எவ்வளவு அடக்கமாக, எவ்வளவுக்கு எவ்வளவு நாங்கள் எங்களை அடக்கி கொண்டிருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பேரும் புகழும் நாங்கள் பெறுவோம். ஆக அந்த வகையிலே உங்களை எளிமைப்படுத்தி இவ்வளவு ஆற்றல், ஆளுமை, திறமை இந்த வாத்தியத்துறையில் இருந்தும் மிக எளிமையாக உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் அருமையாக பதிலளித்து உங்களுக்கு எங்களுடைய இந்த Talk with Ravi நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்த மற்ற மகிழ்ச்சி. தொடர்ந்தும் உங்களுடைய கலை பயணம் தொடர வேண்டும், பல வெற்றிகளை நீங்கள் பெற வேண்டும் என்று உளமாற மனமாற வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. எல்லாத்துக்கும் முன்னம் என்ன ஒன்று சொல்ல வர, எனக்கு மிருதங்கம் வாசித்து தான் பழக்கம், எனக்கு பேசி பழக்கம் இல்லை.
எனக்கும் சத்தியமா எனக்கும் அப்படிதான். எனக்கு கசிதான் பழக்கம். இது மாறி உங்களை மாதிரி உங்களுக்கு வாசிச்சு உங்களுக்கு கதைக்க மாட்டீங்க. எனக்கு வாசிக்க தெரியாத கதைப்பேன்.
அப்ப அப்படிப்பட்ட என்ன நீங்கள் அது அது எனக்கு அது எப்படி கதைக்க என்ன என்னில இருந்து நிறைய கதைகளை வரவழைச்சு எனக்கு சப்போர்ட்டிவா நீங்கள் கேட்டவங்களுக்கும் ரெண்டு ரவி அண்ணாக்களுக்கும் நன்றியை கூறி ஹரேன், ஓகே ஹரேன் ரவி அண்ணா எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர் ஹரேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி.
Talk with Ravi. Talk with Ravi.